PRATHANAM TIPS.
Welcome to PRATHANAM TIPS. பாருங்கள், இப்போ மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் பார்க்க போகிறோம்.
இல்லம்மா.
வர்க்கலா பேக் வாட்டரில் வந்திருக்கிறோம். மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் பார்க்க போகிறோம்.
இந்த துடுப்பு என்கிட்ட கொடுக்குறீங்களா? உங்களுக்கு போடுறேன். துடுப்பு இருந்தால் கொடுங்க, உங்களுக்கு போடுறேன்.
ஐயோ,
ஐயா, நடக்கிற காரியம்.
நானும் உள்ள உள்ள வந்து உள்ள வந்து என்ன மா மேங்க்ரோவ் இது இருக்குங்களா? நீங்கள் எந்த ஊருக்கு? தமிழ் நல்லா பேசுவீங்க.
தமிழ், கன்னடா, தெலுங்கு, மராத்தி, ஹிந்தி.
அப்ப தண்ணி குடிங்க பாப்பா இல்லை கொஞ்சம்.
எப்பவும் முன்னாடி பார்த்து உட்காரணும். ஏதாவது வந்தோன்னா கண்ணுல மேல பட.
நல்லா கரெக்ட் டைம் வந்தோம் நினைக்கிறேன். முன்ன வந்தால் வெயில்
வெயில் ஜாஸ்தியா இருக்கு.
இல்லை, இந்த இப்பவே வெயில் இருக்கு.
கரெக்ட் டைம். இது போயிட்டு வர ரிட்டர்ன் ஆக டூ ஹவர்ஸ் ஆகிடும்ன்றாரு. அது அவ்வளோ நேரம் ஆகிடும்.
ஒன்னரை ஹவர், ஒன்னரை ஹவர் ஆகும்.
ஆ
ஒன்றரை மணி நேரம். போட்டோ எடுக்கணும்னா இல்லை தவிர இல்லைன்னா அப்படி வந்துடும். போட்டோ எடுக்கலைன்னா இங்க அந்த அதுல இருந்து எந்த பிரயோஜனம் கிடையாதுல்ல.
இல்லை, ஏதோ ஸ்விம்மிங் பூல் வச்சு ஸ்விம் பண்ணுற இடம். எந்த பேஷண்ட்மா ராணி பேஷண்ட்?
ராத்திரி ஆனா எல்லாம் கிளம்பி
நல்லா இருக்கு பாரு.
ஆ ஆமாம் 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 பாட்டி.
அப்பா
ஆ ஆ ஆ
வௌவால் நிறைய தொங்கிட்டுருக்கு.
ஆ
அப்பா, எவ்வளோ இருக்கு.
Okay ma'am.
திரும்பி வரமா பார்க்க முடியாது.
ஆ
நைட்ல போயிடும்.
நைட்ல
கரோனா இங்கிருந்து தான் வந்திருக்கோம். ஐயோ பாரு டேய் லட்டு, எவ்வளோ பேட்ச் பாரு.
வௌவால் எவ்வளோ வௌவால் தொங்குது பார்த்தீங்களா?
எவ்வளோ பார்த்துருப்பியாடா நீ? இல்ல
மரம் ஃபுல்லாக வௌவாலாக தொங்குது.
தண்ணி குடிச்சா மூடி வை. தண்ணி மூடி எங்க இருக்கு?
போட்டுக்கு போகிறாங்க பாருங்க.
ரெண்டு போட்டு வரும். போலீஸ் பார்த்தானா உங்களையும் தூக்கிட்டு போயிடும், அவனையும் தூக்கிட்டு.
ஸ்பீடு ஓட்டி தூக்கி.
போலீஸ் அலோ பண்ணாதான் ஸ்பீட் போட்.
ஆனா இது திருட்டுத்தனமா வர்ற
ஆ
போலீஸ் ஸ்பீட் போட்டு மோட்டர் போட்டு சர்றன்னு போகுதுல அந்த போட்.
குட்டி குட்டி போனால்
அது மாதிரி போட்டு இதில் அலோ பண்ண மாட்டாங்களா இங்கெல்லாம்?
இது உள்ள டெப்த்லாம் எவ்வளோ?
ஆழம் நூறு அடி ஆழம் இருக்கும்.
எல்லாம் ஓரத்துற இடம் தான்.
ஏ எதெல்லாம் ஒவ்வொருத்தரோட இடமா? தென்னை மரம் எல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. வந்து அந்த இது ஐலாண்டு மாதிரி இருக்கு.
இந்த பாருங்க, இதில் ஒரு காய் இருக்குது பாருங்க.
ஆனா இது சுனாமி வந்தாலும் தாங்கிக்கும்.
இந்த காய் தான் மரத்துக்குள்ளே விழுந்து தண்ணிக்குள்ளே விழுந்து.
இந்த கடல்ல அலை அடிக்கிறது இல்லை.
ஆ
இது கொண்டு போய் நட்டான்னா அந்த அலை அப்படியே நிற்கும்.
ஆ அலையை சுற்றி இருக்கு.
சுனாமி வந்தாலும் இவன் தாங்கிக்கும். இது மலையாளத்தில் இந்த பேரு கண்டல் காடு.
ம் அது நேச்சுரல் இது.
நம்ம போட்ல போய் நம்ம
அந்த தண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சுக்கலாம் நம்ம இந்த தண்ணி.
என்ன தண்ணி இது? ஆ
இப்போ போட்டில் போயிட்டுருக்கோம் நம்ம.
ஆ
இப்போ எடுத்துட்டு வந்து தண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் போய் நாங்கள் அந்த அவங்க கொடுக்குற பாட்டில் நல்லா இருக்குல்ல? அப்போ பார்த்து இந்த அனிமல்ஸ்லாம் கிடையாதா?
பாம்பு இருக்கு.
சில்லு சில்லு சில்லுன்னு காற்று அடிக்குது. நல்ல வெயில் டைம்லாம் வந்திருக்கிறோம்.
கொஞ்சம் இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம்.
ஆனால் நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு காற்று அடிக்குது.
ஆ ஆ அப்படி பேலன்சிங் வரணும்.
ரொம்ப பபிள் பபிளா இருக்கு வாட்டர்ஸ்லாம்.
இந்த போட்டில் போயிட்டு வராங்க பாருங்கள்.
இங்கே பாரு, அந்த ஐடியா நம்ம ஊருக்கு வந்தாங்க.
கொடை கொடை சிஸ்டர்.
என்னது
அதான் போயிட்டு வராங்க. அதனால வீட்டில் சோகமாக இருங்க.
யாரு?
முருங்கைக்காய் மாதிரி நீள நீளமாக இருக்கிற காய் தான்
ஓயோ ஐயோ பாருங்க.
என்னது?
நேராக தண்ணிக்குள்ளே விழுந்து தண்ணிக்குள்ளே விழுந்து அப்படியே அது வந்து
ஆ இந்த வழியா போ.
அப்பா
மரமாகுதாம்.
இதுதான் மேங்க்ரோவ்.
பார்த்தீங்களா? டனல்
மாதிரி இருக்கு.
இதே மாதிரி டனலுக்குள்ள தான் போக மாட்டேங்குது.
இதில் அந்த முருங்கைக்காய் மாதிரி நீள நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த காய் தான் அப்படியே முத்தி தண்ணிக்குள்ளே விழுந்து அதுலேருந்து வேர் பிடிச்சி அப்படியே வந்து மரமாகுமா.
வீடியோ கால் பண்ணிட்டு நாங்கள் டனலுக்குள்ள போகிறோம். எல்லாரும்
நல்லா காணும்.
இந்த மரம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குமா.
எங்கள் அத்தை வந்து வீடியோ
ஒரு விஷயம், போன வழியில மரம் இப்படி தாண்டி
ஆ
மரம் இந்த பக்கம் அந்த பக்கமாக ரெண்டு சைடுமா வருது. அதுக்கு நடுவில் போட்டு போயிட்டுருக்கு. அங்கங்கே மரம் வரும்போது போட்டில் கீழே உட்காந்துக்க சொல்கிறாங்க.
இது போட்டிங்காக இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இது நேச்சுரலாவே நேச்சுரல்.
இது நேச்சுரல், நேச்சுரல் இது. இது நம்ம அதுக்குள்ள போறோம்.
அது
எங்கள் அம்மா வர
மரத்தோட விழுது மாதிரி மேலேருந்து தொங்குது. அப்படியே தொங்கி இது அப்படியே தண்ணிக்குள்ளே போய் பூமியில் போய்
என்னது?
அப்படியே வளர்ந்து திருப்பி மரமாகுது. இது வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குமா. சுனாமி வந்தால் கூட இதை ஒன்றும் செய்ய முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங்கான கம்பு பாருங்கள். ஆளை விழுது மாதிரி மேலேருந்து விழுதுகள் விழுந்துட்டுருக்கு. விழுந்து அப்படியே
போட் நின்னுச்சு. ஏன் வா?
பாருங்க என்ன அழகாக இருக்குது.
ஷால் ஷால் வாங்கிடுங்க.
இங்க பாரு.
இப்போ மணி நாலரை. நல்லா நல்லா குளு குளுன்னு அவ்வளோ நல்ல சுகமாக இருக்குது. சில்லுன்னு காற்றடிக்குது. பக்கத்தில் ஒரு போட்டில் போயிட்டுருக்காங்க பாருங்கள்.
சரி.
இந்த போட்டு பாருங்கள், வித்தியாசமான ஒரு போட்டு போகுது பாருங்கள். வித்தியாசமான போட்டு இது பாருங்க.
அம்மா கிட்ட கொடுத்துட்டு அங்கே நின்று போட்டு போங்க.
தன்னைத்தானே இது பண்ணிட்டு துடுப்பு போட்டு வராங்க. ஓ ஓ ஓ.
காலுங்க வை.
இந்த கை இங்க இருக்கு. நீ தான் பண்ணணும் ஓட்டுறேன்.
தென்னை மரம் குச்சி இன்னொரு பெரிய
இங்க மேல கீழே வச்சிடுங்க. இந்த குச்சி மேல கிடக்கிறது கொஞ்சம்
ஆ அதை எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
அவனே கிடக்கு.
இப்படி இப்படி சரி.
அவனையும் கிடைக்கணுமா?
ஆ ஆ
பார்த்து பார்த்து
ரெண்டாவது எடுக்கிறியா?
ஏ இல்லை இல்லை இல்லை, அவனுக்கு ஒன்று எடுத்து ஆ அவனை
மோதிரம் உறுதி அடிச்சல. ஓகே.
ஆ ஆ கொஞ்சம் ஆ ஆ
நல்லா தன்னைத்தானே இது பண்ணிட்டு வராங்க பாருங்க. தனியாக துடுப்பு போட்டு வராங்க.
அவங்க ரெண்டு பேரும்
ஐயோ ஐயோ இடிக்குது இடிக்குது இடிக்குது. தமிழ் தான்.
பொறு பொறு பொறு. இந்த பக்கம்டா. ஆ ஓகே, காட்டி காட்டி.
எல்லாம் தமிழ்.
விடு விடு, அவனே குடிக்க பின்னாடி இருக்க மேல இருக்கு. உங்க ஒரு ஆள் ஒரு ஆள் உங்களை மட்டும் இறங்கு. அவர் இல்லை யாராவது. கடல் கடல் இந்த பக்கம் கடல், அந்த பக்கம் கடல்.
கடலா?
என்ன இது?
அந்த பக்கம் கடலா?
தண்ணியில இறங்குறேன் இல்ல. ஜெல்லி ஃபிஷ், ஜெல்லி ஃபிஷ், ஜெல்லி
எங்க எங்க எங்க
எப்ப மஜா மஜா. ஐயோ
எப்படி
ஏ பாடு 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 பாடு.
அதான்
பாடு பாடு.
அப்ப பத்தியா?
ஜெல்லி ஃபிஷ் கம்மி கம்மி கட்ட கட்டு.
என்ன அது இறந்துடும்.
ஐயோ,
இறந்துரும். இங்கே மரம் எப்படி அடர்ந்து இருக்கு பாருங்க. கோட்டைச்சுவர் மாதிரி அழகாக அடர்ந்து வந்திருக்கு.
வேற ஏதாவது நீங்க கண்டுபிடிங்க.
வீடியோ போமா?
இன்னும் டனல் நம்மளை பார்த்துல இந்த டனலுக்குள்ள போ, இந்த வியூக்குள்ள போ.
ஆ
என்ன இது?
அவங்க போறாங்க பாருங்க.
சுற்றி எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி தைரியமா தனியா வராங்க? கரெக்டா தாண்டி வராங்க. இல்ல, எப்படி இவங்கெல்லாம் கரெக்டா ப்ரோ பண்ணி?
தனியா வராத, கூட கைடு இருக்கு.
எங்க கைடு இல்லையே?
இங்கே டனலுக்குள்ள என்ன பின்னாடி இருக்கிறத வர வச்சுட்டு இருக்கு. அவர் இங்க தான் வேற வேற எங்க போக முடியும்.
என்னது?
கைடு பின்னாடி தனியா போட்ல வராங்க, தனியா அனுப்ப மாட்டாங்க.
ஆமா, தனியாக கஷ்டம் இல்லை, எங்க போய்
இது மாதிரி என்ன அழகாக இருக்குது பாருங்க.
சூப்பரா இருக்கு.
ரெண்டு சைடும் வச்சு அழகாக மரம் வழி விடுற மாதிரி இருக்குது பாருங்க.
சூப்பரா இருக்கு. நேச்சர் வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
கரெக்டாக ஒரு பேசேஜ்.
இப்படி இருக்கு.
ம் ம் இது கட் பண்ண முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா அது.
இல்லைன்னா இது அடைஞ்சிடும்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சுற்றி.
கேமரா பாருங்க.
ஆ
கேமரா
என்னது?
கேமரா இருக்கு. உட்கார் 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 உட்கார்.
சூப்பராக நீட்டாக வளர்ந்துருக்கு பாருங்க.
பூவாறு போயிடலாம். பூவாறு எப்படி இருக்கு?
ஆ
பூவார் எப்படி இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆ
மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இடமா இந்த இடம்.
ஏசியில பெருசு இருக்கும்.
அப்படியா?
என்னதா?
ஏசியாலேயே பெருசாக இது. இந்த இது
இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்.
ஓ, இந்த மேங்க்ரோவ்.
சுந்தர்பன்ஸ்.
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்.
சுந்தரவனம் வந்து காடு, அது வந்து ஃபாரஸ்ட் இதல்ல.
ஆ, மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் சொல்றீங்க.
ஆ.
இல்ல, அது உள்ள போறாரு அந்த கடலுக்குள்ள. என்ன கொடையா அது?
என்ன போட?
ஓ,
ஆ அப்படின்னா
ஃபோட்டோ ஷூட்டு ஃபோட்டோ.
கல்யாணம்
எவ்வளோ போட்ஸ் வருது பாருங்க, நிறைய போட்ஸ் வருது.
எப்படிம்மா வெட்டுவாங்க அந்த மூங்கில்லாம்?
வெயிலும் பாராட்டாமல் எல்லோரும் வராங்க.
இவ்வளவு தூரம்
சம்மர் டைமில் அவ்வளோ அழகாக வராங்க எல்லோரும்.
இல்ல, திரும்பி அந்த டனல்குள்ள
எவ்வளோ போட்ஸு போட்டி போட்டு வருது பாருங்கள். செல்ஃபாக திருப்பி போட்டு வராங்க.
இதுதான் நம்ம போன வழி. ஓ ப்ரோ, சீக்கிரம் போ, சீக்கிரம், ஜல்தி ஜல்தி ஜல்தி
இல்ல தழையர் தானே. ஆ பாத்து
ஓ ஓ
ஜல்தி ஜல்தி.
ஒரு செகண்டில் எஸ்கேப் ஆனான்.
என்னது
எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்
ஒரு செ
நல்லா இருக்கு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வலி வரும். அப்புறம் போட்டு வரணும் போட்டு
என்னது
போட்டு தான் தூக்கி.
இது பாக்குறதுக்கு நல்லா ஈஸியா இருக்குது.
ஆ
ஆனா இது
எவ்வளோ தனியாக எல்லாம் ஓட்டிகிட்டு வராங்க பாருங்க.
இல்ல எங்கெங்கயோ போய் வாங்க.
என்ன இது?
ஐயோ ஐயோ
என்னது
மீன் புத்தி, சின்ன மீன் புத்தி குத்துறேன்.
எல்லாம் எங்கெங்கயோ போ.
நிறைய போட்ஸ் வருது இப்போ.
இங்க ഇവിടെ எங்கேயாவது ஃபிஷிங்லாம் இருக்கா? ஃபிஷிங் நான் நாங்க பண்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமா,
ஃபிஷிங் குழந்தைங்க பண்ற மாதிரி ஃபிஷிங்.
வருது ஸ்பீடு.
எப்படிம்மா வருது ஸ்பீடிங் போட்டு? ஆ
மோட்டர் போட்.
மோட்ரு போட்டு வருது.
வேற சூப்பரா சைடுல இருக்கிறோம், பாத்துருங்க. தலை தலை காலு கைய
ஆமா, தட்டிடும்.
இந்த பக்கம் பார்த்துக்க கம்பு.
கீழே இறங்கிங்க, உட்காந்துங்க. பிடிக்காதுன்ட்டாங்கப்பா, விட்டுருங்க.
பிடிச்சிட்டு விட்டா டப்புன்னு வந்து மூஞ்சில் அடிக்கும்.
ஆமா, என் மேல சின்னதெல்லாம் போயிடும். பிடிக்க கூடாது, அப்படியே கொண்டு
இப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, வெட்ட முடியாத அது.
காசு.
அவ்வளவுதான்.
நம்ம நிக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லது.
ஏய் அப்பு
ஏய், நீ இன்னும் வளரணும்டா.
அப்போ தள்ளு, கம்பி அடிச்சு போது உட்காரு.
அதான் எனக்கு அடிக்காது.
இது நிலத்துள்ள போட்டு, அதனால தான் ஒன்ன ஒன்ன இடிக்க மாட்டேன்.
நான் உட்கார்.
என்னதா என்னது? ஆ
இது இடிக்காதுன்றது நீ குட்டியா இருக்கல.
போட்லாம் எப்படி வரா சுத்தி போகணும் பத்தியா?
எப்படி இருக்கு பாருங்க. இந்த டன்னல் வழியாக போகுது பாருங்க.
மேலே பார்க்கணும்.
ரெண்டு சைடும்
நம்ம காக்கா எங்க வருதுமா?
இதெல்லாம் சாதாரண தானே.
அப்படின்னா
அவ்வளோ குளிரா இருக்குமா சைபீரியால? அங்க குளிர் தாங்காம இங்க வருவோம்.
உலகத்துல ஜாஸ்தி தணுப்பு அங்கதான்.
நடு நடுவில் ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி போகுது பாருங்க.
ஆனா அங்க ஆளு தங்குறோம். ஆனா தணுப்பு வந்தா அந்த இடத்துக்கு தான். ஆனா ஆள்
அம்மா எப்படி
இது யாரும்
தங்குறது இடம் இல்லை.
சபீரால இருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியும்?
வெட்டி சரி பண்ணுறதில்ல, ஒன்றும் இல்லை. தன்னைத்தானே அவ்வளோ அழகாக வந்து
இந்த மாதிரி பேர்ட்ஸ் அங்கே வருது ரெக்கார்ட் பண்ணுவாங்க. பேர்ட்ஸை பத்தி படிக்கிறவங்க இருக்காங்க. ஆர்னித்தோகிராஃபர்ஸ் என்ன சொல்லுவாங்க,
பாருங்க. அப்படியே
ஆர்னி ஆர்னித்தாலஜிஸ்ட்.
உங்க வெயிலே படல.
ஆ ஸ்பீட் போட் பார்த்தீங்களா?
புரியுது இல்லைங்க? ஸ்டாப்.
அந்த பக்கம்
என்னது?
அது கடல் அந்த பக்கம்.
கடல் இருக்குது.
ஆ
இப்ப நம்ம பார்த்தவங்க தானே இந்த பக்கம் வராங்க.
நிறைய
அவங்க நிறைய பேரை பார்த்தோம்.
ஆமா, அங்கே என்ன பார்த்தோம்.
அதான்.
அவங்க எல்லாம் திரும்பி
இல்லை, அவரெல்லாம் இங்க வந்துருக்கு. இது வேற டீம்.
ஜங்லி ஜெய்து
நிறைய பேர் வராங்க பாருங்க.
என்ன ஜங்லி ஜெய்தா?
வெயில் தான் பயங்கரம். அடி அடிக்கும் அஞ்சு மணிக்கு.
எத்தனை மணி?
அஞ்சு.
என்னது? ஆ
அசால்ட்டா போறாங்க கைடெல்லாம்.
ஆறு மணி வரைக்கும் இந்த டைமில் இப்படி இருக்கு.
இங்கே
ஆறு மணிக்கு மேலே தான்
நல்லா காற்று
எல்லாம் நிறைய பேர் வராங்க பாருங்க.
என்னது?
இந்த காற்று வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே.
ரெண்டு மணிக்கு வராங்க.
இருக்கு அந்த புத்தி
இது அந்த பக்கம் கடல் இருக்குது. கடலோட அலையெல்லாம் பாருங்க, இதில் வருது பாருங்க.
அங்க இருந்து
இப்போயே போட் ஆடிக்கிட்டே தான் இருக்குது. இது சின்ன சின்ன அலையாக அடிக்குது பாருங்க.
வச்சுருக்கேன். ஆ
இந்த பக்கம் கடல்
பூவா இருக்கிட்டு அந்த நம்ம இது
நல்லா சிலு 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 காற்று
நம்ம கலர்ல இருக்கும்.
வெயில் தெரியல.
இப்போ வந்து உப்பு தண்ணி அதிகமா இருக்கும். மழை பெய்யும் போது அந்த உப்பு கிரீன் கலர் கம்மியாயிடும்.
ஸ்பீட் போட் வருது.
எங்கம்மா போகுது அந்த ஸ்பீட் போட்டு?
மேங்க்ரூவ்ல உள்ள இருந்தா மெதுவா வருவாங்க போல.
விழுது மாதிரி மேலேருந்து விழுந்து அது அப்படியே தண்ணிக்குள்ளே போய் ஊனி வேறு இது பண்ணி எப்படி அலை அடிக்குது
ஐயோ,
ஐயோ ஐயோ,
பாருங்க. கடலோட தாக்கம் இங்கேயும் தெரியுது. அலை
அது மோட்டர் போட்டு வர்றதோட இது. அப்போ
அது
இது ஆக்சிஜன் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுமா?
இப்போ போட்டெல்லாம் ஓடிட்டு இருக்கிற டைம்ல கிடைக்காது.
இது மண் அரிப்பு வராமல் தடுக்குது.
நைட்டில் தான் கிடைக்கும்.
எல்லாமே மேங்க்ரோவ் கா காடுகள் தான்.
மீன் தூண்டில் எங்கேயாவது கிடைச்சா மீன் இருக்கா? பசங்க மீன்.
மாங்குரோவ் ஃபாரஸ்ட் நல்லா இருக்குல்ல?
ம். அப்படி ஐடியா. ம் ம் ம்.
இந்த ஆறு பக்கத்துல தங்குறது அவருக்கு கொண்டு போய் பத்து மரம் அங்கே ஆற்றில் போட்டு வச்சாலும் நல்லா இருக்கும்.
என்னன்னா ஆ
அந்த இடம் வந்து மண் இடிஞ்சு போகாது.
இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் இந்த மரத்துலேருந்து அந்த விழுதுகள் போய் விழறதுனால அந்த மண் அரிச்சு போகாமல் அப்படியே மண் தங்கி நிற்குமா.
என்ன என்ன
அதில் மண் அரிப்பு வராது. எப்படியாப்பட்ட புயலும் சுனாமி என்ன வந்தாலும் இந்த செடிகள் அவ்வளோ ஈஸியில் அழியாதாம்.
தெரியலையே.
அம்மும் வீடியோ எடுக்கிறோம்.
நம்ம வந்து சேர்ந்துட்டோம்.
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை போய் பார்த்துட்டு வந்தாச்சு.
இன்னும் அந்த மாதிரி எங்க போறது?
நம்ம வந்து சேர்ந்துட்டோம்.
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை போய் பார்த்துட்டு வந்தாச்சு.
இன்னும் அந்த மாதிரி எங்க போறது?